ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இறால் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் வந்து அரை கிலோ இறால் வாங்கியிருக்கேன். இந்த இறாலை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்குவோம். இதை வந்து இப்போ உரிச்சி எடுத்தாச்சுங்க. இது முதுகு பகுதியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குடல் மாதிரி இருக்கும். அதை கத்தியை வச்சு நறுக்கி இந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. இதை எடுக்காமல் விட்டோம்னா சாப்பிடும்போது கொஞ்சம் மண் தட்டுற மாதிரியே இருக்கும். பாருங்கள், இதுலேருந்து எவ்வளோ குடல் இருக்குன்னு. இப்போ வந்து இதை வந்து ஒரு அஞ்சு ஆறு தடவை நல்லா அலசிக்கணும், இல்லைன்னா மண் தட்டுப்படும். பார்க்க வந்து நல்லா க்ளீனாக இருக்க மாதிரி தான் தெரியும், ஆனால் மண் தட்டுப்படுங்க. நல்லா அலசிக்கணும். இறாலை க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி பச்சை மிளகாய் பறிக்க வந்திருக்கோம். தக்காளி, பச்சை மிளகாய், புதினா, கறிப்பட்டை இவ்வளோதாங்க நம்ம பறிக்க வந்திருக்கோம். மற்றபடி வெங்காயம் எல்லாமே அதெல்லாம் கடையில் வாங்கியாச்சுங்க. லெமனுமே நம்ம தோட்டத்தில் இருக்குது. மற்றபடி இஞ்சி பூண்டு எல்லாமே கடையில் தாங்க வாங்கினோம். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே முளைக்க வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அதுவுமே கூடிய சீக்கிரமே நம்ம தோட்டத்தில் முளைக்க வச்சுருவேன். அதுக்கு வந்து நான் விதை தாங்க தேடிட்டு இருக்கேன், இன்னும் கிடைக்கல. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இஞ்சிலாம் நம்ம மண்ணில் விதைச்சி வச்சாலே முளைச்சிரும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முளைக்கவே மாட்டுது. மலைப்பகுதியிலேருந்து வர இஞ்சினால இந்த இஞ்செல்லாம் முளைக்கவே மாட்டேதுங்க. நானும் எவ்வளோதோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். இந்த புதினாவுமே பார்த்தீங்கன்னா நான் சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு குச்சி தாங்க முளைக்க வச்சேன். அதுலேருந்து எவ்வளோது முளைச்சிருக்குன்னு. நம்ம வந்து இதை கட் பண்ண கட் பண்ண இது வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு குச்சி வச்சாலே போதுங்க, நம்ம வீட்டுக்கு தேவையான புதினா நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. பிரியாணி தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பிரியாணி இலை பறிச்சுக்குவோம். இந்த பிரியாணி இலை பார்த்திங்கன்னா காஞ்ச பிரியாணி இலையை விட இந்த பச்சை பிரியாணி இலை தாளிக்கிறதுக்கு நல்ல வாசனையாக இருக்குங்க. சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புலாம் வச்சோம்னா நல்ல வாசனையாக இருக்குங்க அந்த கறிப்பட்டையை தாளித்து. பாருங்கள் எவ்வளோ தலை தலைன்னு இருக்குன்னு அந்த பிரியாணி இலை. முனியாண்டி தாத்தாவுக்கு பச்சை மிளகாய் வேணுமாங்க. பாருங்கள் பச்சையாகவே சாப்பிட்றாருங்க. இன்றைக்கி தாங்க வீட்டுக்கு வந்தார் நம்ம வீட்டுக்கு. இது எல்லாமே நல்லா கழுவிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே வெட்டிட்டு வந்துடலாங்க. வெங்காயம் வெட்டுறதெல்லாம் காமிக்கலை, ஏன்னா டைம் கூட ஓடிடும். அதனால் இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டாச்சுங்க. இப்போ பிரியாணி இலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க.
பிரியாணி இலை வந்து பச்சை நல்லா நல்லா வெடிக்குதுங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கணும். பிரியாணிக்கு வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சுங்க. இப்போ ஒரு மூணு பச்சை மிளகாயும் தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா விறகு அடுப்புங்கிறனால நல்லா ஃபாஸ்ட்டாக எரியுதுங்க அடுப்பு. கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இறால் சேர்த்துக்கலாம். இறாலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். என் பசங்க எல்லாருமே இறால் வடை செஞ்சு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதனால நான் கொஞ்சமாக இறால் வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ முனியாண்டி தாத்தா வந்ததுனால அவருக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும்ல, அதுக்காக அந்த இறாலையுமே போட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அரிசி போட்டு நான் சமைச்சிட்டேன். இந்த தாத்தா எப்போயாவது எங்கள் வீட்டுக்கு வருவாருங்க. வந்தால் ஒரு அஞ்சாறு நாள் இங்கே தாங்க தங்கியிருப்பார். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா. இந்த பிரியாணி மசாலா பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலையே அரைச்சதுங்க. நானே இந்த பிரியாணி மசாலா ரெடி பண்ணதுதாங்க. இந்த பிரியாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு முஸ்லீம் வீட்டில் ஒரு அம்மா சொல்லி தந்தாங்க. அதை வச்சு நானே செஞ்சுட்டேங்க. சூப்பராக இருக்குது இந்த பிரியாணி வாசமும். பிரியாணி மசாலா கொஞ்சம் காரமாக இருக்குங்க. அதனால் மசாலா கொஞ்சம் கம்மியாக தாங்க போட்டிருக்கேன். ஏற்கனவே பச்சை மிளகாய் மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதுவுமே காரமாக இருக்கும். கொஞ்சம் தயிர் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பில் அரிசி எடுத்தோம்னா அதை வந்து தலையை தட்டிட்டு தாங்க நம்ம எடுக்கணும். அப்போ தான் தண்ணி வைக்கிற அளவும் கரெக்டாக இருக்கும். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரிசியை சேர்த்துடலாங்க. நான் வந்து சீரக சம்பா அரிசி தாங்க எடுத்திருக்கேன். நம்ம வந்து சிக்கன் பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் தண்ணியோட அளவு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்க. ஏன்னா சிக்கனில் வந்து நிறைய தண்ணி விடும். சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வைக்க சொல்கிறாங்க. அது என்னமோ எனக்கு செட் ஆகலைங்க. அரிசி வந்து கொஞ்சம் புது அரிசியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணி தாங்க வைக்கணும். பிரியாணி அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்குங்க. அதுக்குள்ளேயே நம்ம தர்பூசணியை வெட்டி சாப்பிடுவோம். வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
வச்சு வச்சு ஆள் இல்லை.
இப்போ நீங்களும் வீடியோக்கு வர போறீங்க.
நமக்கு.
பக்கத்து வீட்டிலேருந்து அம்மா வந்திருக்காங்க. அவங்களுக்குமே தர்பூசணி கொடுத்துக்கலாம். எப்போதுமே எங்கள் வீட்டில் தாங்க இருப்பாங்க. இவங்க வர்றது எனக்கு ரொம்பவே டைம் பாஸாக இருக்குங்க. இவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறது நல்லா பேசுவாங்க. இந்த தாத்தாவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் கோளாறுங்க. தாத்தாவுக்குமே கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். என் சின்ன பொண்ணு தன்சிகா வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுச்சுங்க. சனி ஞாயிறு லீவுனாலே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. சாயங்காலம் போய் நான் கூட்டிகிட்டு வரணுங்க. ரெண்டு நாளாக எனக்கு தோட்ட வேலைங்க. அதனால் இந்த வீடியோவை எடிட் பண்ணி போட முடியலை. இன்றைக்கி தாங்க நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தாங்க எல்லா வேலையுமே பார்க்கணும். எங்கள் வீட்டுக்காரர் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க. எங்கள் வீட்டில் பெரிய ஆள்லாம் யாருமே இல்லைங்க. அதனால் எல்லா வேலையுமே நான் தாங்க பார்க்கணும். பிரியாணி நல்லா தண்ணியெலாம் வற்றிருச்சுங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு தம்மில் போட்டுடலாங்க. பிள்ளைங்களையும் பார்த்துக்கணும், தோட்டத்தையும் பார்த்துக்கணும். தோட்டமுமே எனக்கு ஒரு குழந்த மாதிரி தாங்க. நான் வச்சுருக்க ஒவ்வொரு செடியுமே எனக்கு ஒரு குழந்த மாதிரி தாங்க. அதையுமே நம்ம கவனித்து பார்த்துக்கணும். பிள்ளைங்களாம் ஸ்கூல் போகிறதுனால அவங்கள்ட்டலாம் நான் எந்த வேலையுமே சொல்கிறது இல்லைங்க. ஏன்னா ஸ்கூல் விட்டு வந்த உடனே பத்து பதினோரு மணி வரைக்கும் உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதுறாங்க. அதனால எந்த வேலையுமே நான் சொல்கிறது இல்லைங்க. லீவு நாளில் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. செடிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி பிடிப்பாங்க. மற்றபடி தோட்ட வேலையெல்லாம் கொஞ்சம் பார்ப்பாங்க. ஏற்கனவே அதிக வேலையாக தாங்க இருந்துச்சு. இப்போ யூடியூப் போகிறதுனால கொஞ்சம் டபுள் மடங்கு வேலை அதிகமாக இருக்குங்க. இப்போ வந்து தம்மில் போட்டுக்கலாம். இந்த முனியாண்டி தாத்தா பார்த்தீங்கன்னா என்றைக்காவது எங்கள் வீட்டுக்கு வருவாருங்க. இவர் வர்றது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இவர் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாருங்க. தென்னை மரத்துக்கு தண்ணியெல்லாம் பிடிப்பார். நல்லா வட்டியெல்லாம் போடுவாருங்க செடிங்களுக்கெல்லாம். கொஞ்சம் புல் இருந்துச்சுன்னா செத்தி தருவாருங்க. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க இவர் வர்றது. எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாருங்க இவர். பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நானே ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தாங்க தண்ணி வச்சேன். அதுவே சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து நம்ம ஒன்றரை கப் தண்ணி வச்சுருந்தோம்னா பிரியாணி வந்து வெந்திருக்காதுங்க. நம்ம வந்து ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு வைக்கிறது தாங்க அளவு கரெக்டாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம தோட்டத்திலேயே சூப்பராக பிரியாணி சமைச்சாச்சுங்க. இந்த மாதிரி இயற்கையோடு சமைக்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்குமோ ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை தேடி வரும். இந்த பிரியாணிக்கு சைடிஷாக முட்டை ஆம்லெட்டும் மோர் வெங்காயமும் செஞ்சுருக்கேன். முட்டை பார்த்திங்கன்னா அவிக்கிறதுக்காக வாங்கின முட்டை தாங்க. அது வந்து உடஞ்சதுனால ஆம்லேட்டாகவே போட்டாச்சுங்க. பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா இறாலை வந்து வெங்காயத்தோடய சேர்த்து நான் வதக்கிட்டேங்க. அது மாதிரி செய்யக்கூடாதுங்க. கடாய் அடுப்பு வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இறாலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம பிரியாணியில் எடுத்து போடணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பிரியாணி. இந்த பிரியாணியும் நல்லாயிருக்கும். ரெண்டு பிரியாணியும் ஒரே டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். இறால் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். அதனால தான் மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் போட்டு வதக்கிட்டு நம்ம பிரியாணியில் சேர்த்தோம்னா இறால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.